தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு படத்தில் நடித்து அதன் மூலமாக மக்கள் மத்தியில் அறிமுகமாகி பிரபலமான நடிகைகள் பலரும் இருக்கிறார்கள். இப்படி பிரபலமானாலும் ஒரு சில நடிகைகள் அதன் பிறகு மார்க்கெட் இல்லாமல் சினிமாவை விட்டே காணாமல் போய்விடுகிறார்கள். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ரசிகர்களுக்கு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஒரு சில நடிகைகளோ திருமணமாகி குழந்தை குடும்பம் என்று செட்டில் ஆகிவிடுவதால் சினிமா பக்கம் தலை காட்டுவதில்லை. அந்த வகையில் ரோமியோ ஜூலியட், பூஜை உள்ளிட்ட படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமான நடிகை madhumila சினிமாவை விட்டு விலகிய நிலையில் தற்போது அவருடைய லேட்டஸ்ட் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் சின்னத்திரை நடிகை madhumila. இவர் சில சீரியல்கள், தொகுப்பாளினி மற்றும் மாடலிங் துறையிலும் பணிபுரிந்திருக்கிறார். மேலும் நடிகர் vishal நடித்த பூஜை படம், ஜெயம் ரவி நடித்த ரோமியோ ஜூலியட் உள்ளிட்ட ஒரு சில படங்களில் மட்டுமே நடித்திருக்கிறார். குறிப்பாக ரோமியோ ஜூலியட், பூஜை உள்ளிட்ட படங்களில் இவர் அவ்வப்போது வந்தாலும் ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்தார். இந்த நிலையில்தான் இவருடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்களோ அந்த நடிகையா இவர்கள், இப்படி ஆளே மாறிவிட்டாரே என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.